மகிழ்ச்சி. ஜெய்பீம் நமோ புத்தாயா.
நமோ புத்தாயா.
வாழ்வியல் என்பது காலை முதல் இரவு வரைக்கும் எல்லாம் யோசிக்கும் வேளையில் பசி தீர உண்பதும் உறங்குவதுமாக முடியும் என்று பாடினார் பாடினார். இதை சுருக்கமா சொல்லணும்னா புத்தம் தான், வேற எதுவுமே கிடையாது.
ஐயா, முன்னாடி வந்துங்க.
காலையில் எழுந்திருந்திருந்து அந்த அன்றைக்கு நடைமுறை வாழ்க்கையில நம்ம எந்த அளவுக்கு உண்மையாகவும் ஒழுக்கமாகவும் சிறப்பாகவும் இருக்கிறோமோ அந்த வாழ்க்கை நமக்கு அந்த வாரம் முழுவதும் மகிழ்ச்சியா இருக்கும். அந்த வாரம் மாதம் முழுவதும் மகிழ்ச்சியா இருக்கும். அந்த மாதம் ஆண்டு முழுவதும் மகிழ்ச்சியா இருக்கும். அந்த மகிழ்ச்சி கடை கோடி நம்ம வாழ்நாள் முழுவதும். இதைத்தான் வள்ளுவர் மிக மிக ரத்தின சுருக்கமா சொன்னார். ஒருமையுள் ஆமை போல் ஐந்தடக்கலாற்றும் எழுமையும் ஏமாப்பு உடைத்து என்ற பாடலும் திருக்குறள். நிலையும் தெரியாது அடங்கியான் தோற்றம் மலையும் மானப்பெரிய இது இரண்டே இரண்டு திருக்குறள் தான். ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறள் இருந்தாலும் அந்த ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறளும் இந்த இரண்டு திருக்குறள் திருக்குறளுக்குள்ளே வந்து இதுதான் வாழ்க்கை. இந்த வாழ்க்கையை சுருக்கி கொடுத்தவர் தான் புரட்சியாளர், உலகின் முதல் முதல் புரட்சியாளர், சமூக சமத்துவ சிந்தனையாளர் பாபா சாஹேப் அம்பேத்கர். அவர் காட்டி சென்றவர் தான் மகான் புத்தர். புத்தர் ஒண்ணுமே சொல்ல, நான் ஒண்ணும் பெரிய மகான் கிடையாது. உங்களோட வாழ்க்கையை நான் வந்து திருப்பி போட்டுலாம் சொல்ல, உங்க வாழ்க்கைய ஒழுக்கமா வாழுங்க, உண்மையா வாழுங்க, யோக்கியமா. அதாவது அடுத்தது இந்த குடி, அந்த போதை இல்லாத வாழுங்க, அதை பிறன்மனை நோக்காத வாழுங்க. இந்த மாதிரி வாழ்க்கை வாழுங்க, மகிழ்ச்சியா இருப்பாங்க. கிட்டத்தட்ட சகோதரர் போதி பேரறிவாளர்கிட்ட நான்கு ஆண்டுகளுக்கு முன்னாடி எனக்கும் அவருக்கும் வாட்ஸ்அப்ல கடுமையான வாதம் இருந்தது. ஆனா அவர் மறந்துட்டார் உண்மை. எப்படி நீங்க இதை விட்டு மாறிட்டீங்கன்னா எப்படி உண்மையா இருப்பீங்க, எப்படி உங்களுக்கு கிளியர் ஆயிடுமா கேட்டாரு. உண்மையிலே நான் என்னைக்கு புத்தம் இந்து மதத்திலிருந்து வெளியேறணும் அன்னைக்கு மகிழ்ச்சியா இருக்கிறேன். சரி, நான் மட்டுமா, என் பிள்ளை மகிழ்ச்சியா இருக்கு. சரி, என் பிள்ளை என் பொண்ணு மகிழ்ச்சியா இருக்கு, என் மனைவி அதோட மகிழ்ச்சியா இருக்கிறான். எங்க போறீங்க? இந்த மாதிரி சகோதரர் வேற சொல்லிருக்காரு, எங்க காரைக்கால். ஆமா போயிட்டு வாங்க. சரி, அடுத்து எங்க போறீங்க? இந்த வல்லங்களி போனோம், போயிட்டு வாங்க. அடுத்து யார் கூப்பிட்டுருக்கா? ஐயா விடுதலை கனியா கூப்பிட்டுருக்காரு, போயிட்டு வாங்க. அடுத்து நீங்க என்ன பண்ண போறீங்க? நம்ம வீட்டுல ஒரு விழா நடத்தலாமா? நடத்துங்க. இந்த வீட்டுல நடத்துறதா அந்த வீட்டுல நடத்துறதா? எனக்கு புது ரெண்டு வீடு இருக்கு, அந்த வீட்டுல நடத்துங்க, கூப்பிடுங்க. அவங்க என்ன செய்யணும் சொல்லுங்க, நான் செய்யறேன். ஒண்ணு பெருசா ஒண்ணு கறி மீன் அதெல்லாம் ஒண்ணு கிடையாது. உங்களால என்ன முடியுமோ உப்புடன் முகமலர்ந்து உபசரித்து உண்மை பேசி உப்பிலா கூடிட்டாலும் உண்பதே அமிர்தமாகும் அப்படின்னு சொல்லிருக்காரு. முப்பழம் பாலெல்லாம் முகம் கெடுத்து இடுவாராயின் கப்பிய பசியினுடைய கடும் பசி ஆகும். இதான் வாழ்க்கை, வேற ஒண்ணுமே கிடையாது. இதையும் தமிழ் நூல்கள், ஏன் தமிழையும் புரட்சியாளரையும் புத்தரையும் ஒப்பிடுறேன்னா, இந்த தமிழ் வாழ்வியல் மொழி, எல்லாரும் தமிழ் மொழி லாங்குவேஜ் இருப்பாங்க. தமிழ் வந்து மொழியே கிடையாது, அது வாழ்வியல் நெறிய சொல்லுது. அதனால ஔவையார் ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இயல்வது கரவேல், ஈவது விளக்கேல், உடையது விளம்பேல், ஊக்கமது கைவிடேல், என் எழுத்துகளே ஏற்பது இகழ்ச்சி, ஐயமிட்டு உன் ஒப்புற ஒழுகு, ஓதுவது ஒழியேல், அவ்வியம் பேசில் அகம் சுருக்கேல். இந்த பத்திலே முடிஞ்சு போச்சு வாழ்க்கை. இது அப்படியே புரட்டி போட்டதுதான் இந்து மதம்.
ஆண்டவனை பார்க்க காசு கொடு, நூறு ரூபா கொடுத்தா வெளில நிக்கலாம், ஐநூறு ரூபா கொடுத்தா விட வரலாம், ஆயிரம் ரூபா கொடுத்தா கிட்ட வந்து பார்க்கலாம். சரி வேற ஏதாவது இருக்கா? நான் ஏகப்பட்ட பணம் பண்ணிட்டேன், அதுக்கு பத்தாயிரம் கொடு, அதுக்கு மேல பண்ணிட்டேன் அதுக்கு ஒரு லட்சம் கொடு, அதுக்கு மேல கடலை பார்க்க போறேன், நீ அங்க கெடா விட்டு அங்க ஆட்டை விட்டு அங்க எவனாவது விற்பானோ கொண்டு வந்து கொடுத்து ஒரு பொண்ணு சொல்றாங்க. நீங்க காலையில உண்ட உணவு நீங்க தான் சிரிச்சாங்க, நீங்க சாப்பிட்ட சாப்பாட்டுக்கு என்னுடைய வயிறு சிரிக்காது. எதை தின்னாங்க தான் இப்ப கடப்பாரியம் முழுகிட்டு சுக்க கசாயம் வச்சு குடிச்சா இறங்கிடுமா? இதை தெளிவா சொன்னாரு. பௌத்தம் என்ன சொல்லுது? நீங்க என்ன பண்றீங்களோ அந்த விளைவு உங்களுக்கு தாங்க. இல்லைங்க நான் ஏகப்பட்ட காசு வச்சிருக்கேங்க, ஒரு ஐயாயிரம் கோடி வச்சிருக்கிறேன், நான் ஒரு ரெண்டாயிரம் வருஷம் ஆகலாமா? முடியவே முடியாது. உங்களுக்கு டிசைன் எவ்வளவுதான். நீங்க என்ன பண்ணீங்களோ என்ன சாப்பிட்டீங்களோ உங்க வாழ்க்கையில மிக தெளிவா சொன்னவர் புரட்சியாளர். அதை உள்வாங்கிதான் அதுக்கப்புறம் பேரறிவாளன். நான் எங்கிருந்து நாற்பது ஐம்பது கிலோமீட்டர் பந்தநல்லூர் தஞ்சாவூர் மாவட்டம், சகோதரர் காரைக்கால், ஐயா சீர்காழி, இன்னும் இந்த சென்ற இருபத்தி ஏழாம் தேதி திருச்சியில் இருக்கிறேன், அதே மீட்டிங்ல பௌத்த மீட்டிங்ல இருக்கிறேன். அது சகோதரருக்கு தெரியாது. அங்கேயும் போய் இந்த புத்தகத்தை கொடுக்குறேன். இந்த குறுகிய மிக சிறிய வயதுல என்னை விட மிக இளையவர் சகோதரர் பேரறிவாளன் அவர்கள். முதல் புத்தகம் சந்திக்கிறோம், மாநாடு போடுறோம், அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஊரா போய் சொல்றோம். அதுக்கப்புறம் புத்தகம் போன பதிமூணாம் தேதி என் வீட்டுல இல்லத்துல தோழர் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்டாப்ல. இல்ல தோழர் வீட்டுல போட்டணும். நான் சாதாரணமா மூணு முப்பத்தி ஒன்பது வரைக்கும் யாருக்கும் சொல்லல. ஏன்னா என்னுடைய நண்பர் ஒருத்தர் இந்த பிரதி பதிவிட்டு தரேன், நீங்க எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்க, எனக்கு எப்படி நடத்துறது, எத்தனை பேர் வருவாங்க, அவங்களுக்கு என்ன செய்யறது, அவங்க நம்ம பெரிய விருந்து வைக்கணும்னாலும் நம்ம இருக்கிறது தெளிவா கொடுக்கணுமே அப்படிங்கிற சிந்தனையில என்ன ரொம்ப இது பண்ணிட்டாரு. அப்புறம் சகோதரன் சொல்ற எத்தனை பேர் வர்றாங்க வரலங்கிறதுல நீங்க சொல்லிடுங்க. மூணு முப்பத்தி ஒன்பது நாலு மணிக்கு சொல்லி இரவு ஏழு மணிக்கு எங்க இல்லத்துல கிட்டத்தட்ட வருவாங்கன்னு எனக்கு தெரிய தெரியாது, கிட்டத்தட்ட ஒரு முப்பது பேர் இருந்தாங்க. மிக மகிழ்ச்சியா திருப்தியா போனாங்க. நீங்க வாழ்க்கை உண்மையிலேயே வாழணும்னா அது பௌத்த வாழ்க்கை தான் உண்மையா இருக்கும் தெரிஞ்சு நான் உண்மையை சொல்றோம். சரி, நாங்க போயிட்டு எங்களுடைய சகோதரர் நீங்களும் அது மாதிரி இருக்கணும், எங்க சகோதரர் வீட்டு பிள்ளைங்க அப்படி இருக்கணும், என் மாமா வீட்டு பிள்ளை அப்படி இருக்கணும், என் மச்சான் வீட்டு பிள்ளைங்க இருக்கணும், எல்லாம் உறவுகள் தானே. இந்த உறவு நல்லா இருக்கணுங்கிறது தான் அதை சொல்றோமே தவிர இதை விட இந்த நிகழ்வு இதே மாதிரி தான் எங்க தான் நடக்கும். யார் வீட்டுல ஐம்பது பேருக்கு உள்ளாஞ்சிடலாம், அங்கேயும் ஸ்டேஜ் இருக்கும், எதிர்த்தரப்பு மக்கள் இருப்பாங்க, அவங்க கூப்பிட்டாதான் அந்த இடத்துக்கு வருவாங்க. ஒரு பொண்ணு என் பேர் எங்க போடணும், என் பேர் கீழே போடணும், என் பேர் மேல போடணும், அந்த சிந்தனையே வராத ஒரு ஏக்கம். ஒரு பௌத்தம் தான் பௌத்தம் தான் வாழ்க்கை, அதனால நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல் புத்தகம் புரியெடுத்து தாத்திருக்குட்டி அதை ஐயா சொல்லிட்டாங்க. அடுத்த புத்தகம் ஒற்றை மார்க்கம், மாணவர் விடுதலைக்கான ஒற்றை மார்க்கம். அடுத்து தமிழ் தேசியம். அடுத்து அடுத்தது என்கிட்ட ஒரு பதினஞ்சு நாள் முன்னாடி சொல்லி ஏகப்பட்ட புத்தகம் வந்துட்டே இருக்கும்போது இந்த புத்தகத்தை கொடுக்க கொடுக்க நீங்க எங்களுக்கு செய்ய வேண்டிய ஒரே ஒரு மிகப்பெரிய விஷயம் என்னவென்றால் இந்த கருத்தியலை நீங்க உங்க குடும்பத்திட்ட சொல்லுங்க, நீங்க அது மாதிரி மாறுங்க, எங்களுக்கு துணையா இருங்க. நிச்சயமா நாங்க உங்களுக்கு ஒரு போது பாரமா இருக்க மாட்டோம். நீங்க எங்க வேணாலும் போய் சொல்லலாம், திருப்தியா இருக்கிறேன், மகிழ்ச்சியா இருக்கிறேன். என்னங்க ஒரு ஐம்பது அறுபது வீடு இருக்கு, ரெண்டாயிரம் வசூல் பண்றான், பத்து லட்சம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் செலவு பண்றான், வெடி வச்சு க்ளோஸ் பண்றான். என்னடா கேட்டாலும் சரி இவ்வளவு பெரிய சாமி வச்சுட்டு இவ்வளவு விவாதம் பண்றீங்க, உங்க ஆள்லாம் வந்தாரு இதை பார்த்துட்டு இருக்கிறாரு, இவங்க அப்படி சொல்ல நினைக்காது. சரி நீங்க நம்ம பரவாயில்ல, நம்ம இந்து சாதியில இருந்துட்டு இவ்வளவு பறையும் மூணு லட்சம் இந்த ஊர்ல ஒண்ணுமே இல்லை, ஒருத்தனோட நூறு வீடு நிலம் கிடையாது, அஞ்சு வீடு நிலம் கிடையாது, பத்து வீடு நிலம் கிடையாது, ரெண்டு லட்சத்துக்கு மூணு லட்சம் செலவு பண்றான், ஆடி மாசமே பண்றானே. அவன் தெருவில் எவனாவது ஒருத்தன் ஏழை வீட்டு பிள்ளை படிப்பான், அவனுக்கு ஒரே ஒரு இடம் நமக்கு கொடுப்போம்னு எவனா வந்து கேட்கறானா? கேட்ட நேரம் அது கிடையாது. சரி இவ்வளவு செலவு பண்றீங்களா, ஒரு நூறு குழி நிலமா தரணும், அதுவும் கிடையாது. என்னடா வருஷா வருஷம் இவன் வந்து அந்த வரி வச்சு அந்த காசை ஒவ்வொரு பஞ்சாயத்திலும் குறைந்தபட்சம் இந்த சமூக மக்கள் ஐந்து லட்சம் செலவு பண்றாங்க.
பதிமூணாயிரம் பஞ்சாயத்து இருக்கு. பதிமூணாயிரம் பஞ்சாயத்துல ஐயாயிரம் பஞ்சாயத்து ஒதுக்கிடுங்க, மீதி பத்தாயிரம் பஞ்சாயத்து. முன்னூறு ஒன்றியம், முன்னூறு நகராட்சி இருக்கு. முன்னூறு நகராட்சி, முன்னூறு நகராட்சி ஒரு நூறு ஐம்பது நகராட்சி ஒதுக்கிடுங்க, மீதி இருநூத்தி ஐம்பது. கிட்டத்தட்ட இந்த மக்கள் செலவிடுற தொகை கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது கோடியிலிருந்து முன்னூறு கோடி ரூபாய் எவன்ட்டுமே போய் கேட்க இந்த மக்கள் கொஞ்சம் சிக்கனமாகவும் சிறப்பாகவும் நல்வழியில போனா அவ்வளவு சிறப்பா இருக்கும். இன்னும் பல விஷயங்கள் இருக்கு. அதனால தயவு செய்து எங்கள் எங்களுக்கு நீங்க வந்து இது மிக மிகப்பெரிய மகிழ்ச்சி. எத்தனை முக்கிய நம்பர் புரட்சியாளர் தான் சொல்றாரு, இந்து மதம் மிகப்பெரிய கூட்டத்துக்கு ஒரு இஸ்லாமிய ஒரு ஆளுக்கு சமம், ஒரு ஆளு சீக்கியனுக்கு மிகப்பெரிய கூட்டம் சமம். அதே மாதிரி பௌத்தம் சொல்றாரு. அதே மாதிரி ஒரு புத்திஸ்ட்னா அந்த புத்திஸ்டுக்கு இந்து மதத்தினுடைய கூட்டம் ஒரு ஆயிரம் பேருக்கு மேலான ஒரு ஈக்குவலா இருக்கும். நீங்க பத்து பேர் புத்திஸ்ட்னா ஒரு பத்து பேர் நானா பத்தாயிரம் பேருக்கு சமம். அந்த நினைவு வலியுறுத்தி உங்கள் வாழ்க்கையிலும் உங்கள் இல்லங்களிலும் உங்கள் குடும்பங்களிலும் உங்கள் உறவுகளிலும் தயவு செய்து நம்ம கருத்தை கொண்டு போங்க. இந்த வீடு மகிழ்ச்சியா இருக்கும், உங்கள் இல்லம் சார் மகிழ்ச்சியா இருக்கும், நீங்களும் மகிழ்ச்சியா இருப்பீங்க என்று கேட்டுக்கொண்டு ஒரே ஒரு பாடல் மட்டும் பாடி என்னுடைய அஹ், தம்பி சகோதரர் பேரறிவாளனை வாழ்த்தி விடைபெறுகிறேன். ஒரு சிறிய பாடல். வெல்ல முடியாதவர் அம்பேத்கர், அந்த வேங்கையை போல் போராடிய வீரன் யார் வேற யார்? வெல்ல முடியாதவர் அம்பேத்கர், அந்த வேங்கையை போல் போராடிய வீரன் யார் வேற யார்? மனித குலத்தை பிரித்த மதத்தை அழிக்க பிறந்த வீரர், மனித குலத்தை பிரித்த மதத்தை அழிக்க பிறந்த வீரர், மனு தரும தத்துவத்தில் நெருப்பு வைத்த சூரர், மனு தரும தத்துவத்தில் நெருப்பு வைத்த சூரர், வருண சாதி நெறிமுறையை திரைகிழித்த மேதை, வருண சாதி நெறிமுறையை திரைகிழித்த மேதை, வரலாறு நமக்களித்த புரட்சிக்கான பாதை, வெல்ல முடியாதவர் அம்பேத்கர், அந்த வேங்கையை போல் போராடிய வீரன் யார் வேற யார்? ஆடுபோல் இல்லாமல் சிங்கமாய் வாழ்ந்திட ஆவேசமூட்டிய வல்லவர், ஆடுபோல் இல்லாமல் சிங்கமாய் வாழ்ந்திட ஆவேசமூட்டிய வல்லவர், அடிமை ஒருவனை அடிமை என்று சொன்னால் உடைபடு விலங்கு என்றவர், அடிமை ஒருவனை அடிமை என்று சொன்னால் உடைபடு விலங்கு என்றவர், அஞ்சிய வாழ்வதும் கெஞ்சி பிழைப்பதும் அருவருப்பன வேண்டவர், அஞ்சிய வாழ்வதும் கெஞ்சி பிழைப்பதும் அருவருப்பன வேண்டவர், ஆயுள் முழுவதும் ஆரியத்தோடு போரிடும் வாழ்வை கொண்டவர், ஆயுள் முழுவதும் ஆரியத்தோடு போரிடும் வாழ்வை கொண்டவர், வெல்ல முடியாதவர் அம்பேத்கர், அந்த வேங்கையை போல் போராடிய வீரன் யார் வேற யார்? ஆதிக்க வர்க்க காங்கிரஸை அம்பலப்படுத்திய தலைவர், ஆதிக்க வர்க்க காங்கிரஸை அம்பலப்படுத்திய தலைவர், ஆரியம் காக்கும் காந்தியத்தை வேரோடு பெயர்த்த அறிஞர், ஆரியம் காக்கும் காந்தியத்தை வேரோடு பெயர்த்த அறிஞர், எழுதிய பின்னே அரசியல் சட்டத்தை எரிப்பேன் என்ற மேதை, எழுதிய பின்னே அரசியல் சட்டத்தை எரிப்பேன் என்ற மேதை, மனுவின் கழுத்தில் தூக்கு கயிறிட்டு மதமாற்றம் செய்த வாய்மை, மனுவின் கழுத்தில் தூக்கு கயிறிட்டு மதமாற்றம் செய்த வாய்மை, வெல்ல முடியாதவர் அம்பேத்கர். அந்த வேங்கையை போல் போராடிய வீரன் யார் வேற யார்? அடைப்பட்ட வர்க்கமே சாதி முறை என்ற ஆய்வினை நமக்கு தந்தவர். அடைப்பட்ட வர்க்கமே சாதி முறை என்ற ஆய்வினை நமக்கு தந்தவர். சாதி ஒழிப்பின்றி இந்திய புரட்சி சாத்தியம் இல்லை என்றவர். சாதி ஒழிப்பின்றி இந்திய புரட்சி சாத்தியம் இல்லை என்றவர். இடஒதுக்கீடு உரிமை காக்க எத்தனையோ தியாகம் செய்தவர். இடஒதுக்கீடு உரிமையை காக்க எத்தனையோ தியாகம் செய்தவர். சலுகையை பெற்றவர் உரிமை மறந்ததால் ஒதுக்கீடு தேவையா என்றவர். சலுகையை பெற்றவர் உரிமை மறந்ததால் ஒதுக்கீடு தேவையா என்றவர். வெல்ல முடியாதவர் அம்பேத்கர். அந்த வேங்கையை போல் போராடிய வீரன் யார் வேற யார்? ஜெய்பி ஜெய்பி நமோ புத்தாயா. எங்களுடைய பணி புரட்சியாளர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களுக்கு நன்றியுடன் நடத்துற அந்த முறையை மட்டும்தான். அவர் புரட்சியாளரை பத்தி படிக்கிறவங்க, தெரிஞ்சுக்கிறவங்க, அரசியலமைப்பு உள்ளவங்க, மற்ற மற்ற சமூக சித்தாந்த சமய சமத்துவ கருத்துக்கள் இருக்கிறவங்க ஏகப்பட்டு சொல்றாங்க. புரட்சியாளர் இவ்வளவு செஞ்சுட்டு போயிருக்காரு சொல்லிட்டு ஏகப்பட்டு செஞ்சுட்டு போயிருக்காரு. ஆனா நம்ம கிட்ட அவர் எதிர்பார்த்து ரெண்டே விஷயம், ரெண்டே விஷயம் தான், வேற எதுவும் இல்லைங்க. நீங்க என்னால பயனடைஞ்ச, நீங்க பயனடைஞ்சல அதுல எனக்கு ஒரு பைசா சி ஒரு ரூபாய்க்கு சரி, நீங்க இதுலயே இருக்க, உன்னை இந்துவா ஏத்துக்கல, உன்னை தமிழாவும் ஏத்துக்கல, உன்னை இந்துவா நீ கோயில் கும்பிடுற, நீ உருண்டு பேடுற, மிதிக்கிற, உருண்டு ஓடுற, என்னென்னமோ பண்ற, பண்ணிட்டு போ, பரவாயில்ல. இவ்வளவு தூரம் நீ உருடுறிய, ஓடுறிய, நிக்கிறிய, என்ன மாதிரிலாம் காவடி தூக்குற, கம்பளி கம்பளி குத்துறிய, என்ன பண்ணிக்கிறிய, நீ நான் இந்துதான் சொல்றேன், அதுவும் கிடையாது. சரி, நீ நான் தமிழ் அதுவும் கிடையாது. இந்த ரெண்டு நிலைப்பாட்டிலிருந்து புரட்சியாளருக்கு நான் நன்றி கடன் பட்டவர்கள். ஒன்று, இந்து மதத்தை விட்டு வெளியேறுவது. இரண்டாவது, அவரால் பயன்பட்ட நாம் அந்த மக்களுக்கு திருப்பி செய்வது. அதனால் பெரியவாளர் செஞ்சுருக்காரு. அததான் நாங்க அதிகமா செய்யணும்னு சொல்ல. சில பேர் சொல்லுவாங்க மதத்தை கையில் எடுத்துட்டாங்க காசு வரும், ஒரு பைசா எவனுக்கும் யாருக்குமே கேட்கறது கிடையாது. இந்த செலவுன்னா பெரியவாளர் தான் செய்வாரு. அதுக்கு நாங்க முடிஞ்சா உதவி செய்யணும். என்ன சகோதரன் அப்படி அதுக்கு புரட்சியாளர் கொடுத்தது அவருக்கு நன்றி கடன். ரெண்டே விஷயம் நான் மீண்டும் ஒரு முறை சொல்றேன். புரட்சியாளருக்கு நன்றி கடனாக இருப்பது நான் இந்து மதத்தை விட்டு வெளியேறியேன் முதல் நன்றி. இரண்டாவது நன்றி, என்னுடைய சம்பளத்தில் ஒரு பகுதி கொடுத்துக் கொண்டிருக்கிறேன், கொடுத்துக் கொண்டே இருக்கிறேன். அது எனக்கு மகிழ்ச்சி. நான் ஏன் கோயில் நான் என்ன திருடி போய் சொல்லி அப்படி இப்படி பண்ணாலும் கொண்டு போய் கோயில் சொல்றேன். என் பிள்ளையும் ஒரு பைசா எனக்கு பதிமூணு வயசுல இருந்து நான் போட்டது கிடையாது. பதிமூணு வயசுல இருந்து பட்ட அப்படி கேட்டேன், என்ன அப்படி சொல்றீங்க என்ன கேட்பாங்க. நான் உங்க சாமி திட்டுறேன், அந்த சாமி திட்டுறேன் கேட்கிறேன். நான் மனப்பூர்வமா எடுத்துக்கிறேன், மனப்பூர்வமா எடுத்துக்கிறேன். நான் அதை வந்து நான் வந்து கொஞ்சம் கூட கெட்ட போல நீ கும்பிடு நீ கும்பிடு ஒண்ணு நான் தடுக்கதா இல்ல. சரி சாமி இல்லைன்னு சொல்லி எப்படி எனக்கு இல்லைங்கிற உனக்கு இருக்குதா நீ கும்பிடு, உன் உரிமை நான் தலையிடல. ஏன் ஆனா பின்னாடி குத்துது கூட சொல்லாங்க. அந்த மாதிரி கான்செப்ட் நான் கொண்டு போறேன். அது உகுந்த என் உறவுகளே, என் தாய் தந்தை, என் சகோதர சகோதரிகளே, என்னுடைய மாமா மச்சான அப்படியே சொல்றேன், இந்த கருத்தியல் நீங்க கொண்டு போங்க. உங்க பிள்ளைங்க உங்க பிள்ளைங்க நல்லா இருப்பாங்க.
இந்த கருத்தில் கொண்டு போனா பிள்ளைங்க எல்லாம் நல்லா இருக்கிறாங்க. அவர் போட்ட இன்னைக்கு தெய்வம் பேசுறேன், சாப்பிடுறேன், நல்லது செய்யறேன், இன்னொரு இடத்த விட்டு இன்னொரு இடம் வாங்குறேன், பையன் மெட்ராஸ் படிக்கிறான், பொண்ணு யூபிஎஸ்சி படிக்குது, அது படிக்குது, இது படிக்குது, எல்லாம் அவர் போட்ட பிச்சை. நான் அப்படிதான் நினைக்கிறேன். மாடி வீடு கட்டிருக்கேன், அது கட்டிருக்கேன், இடம் வாங்குறேன், ப- அஹ் இது வச்சிருக்கிறேன், வண்டி வச்சிருக்கேன், இதுல எல்லாமே அவர் இதா போட்டு அவர் கொடுத்த பிச்சை தான். தாய் தந்தை விட கொடுக்கல, பெத்தெடுத்து போட்டாங்க தான். அந்த தெய்வத்துக்கு நன்றிக்கடனாக இருப்பதுதான் பட்டியல சமூகத்தினுடைய ஒரே குறிக்கோளாக இருக்க வேண்டும். இந்த ரெண்டு தான் குழப்பிட்டு இருக்காரு தயவு செய்து என்று கூறி என்னுடைய இந்த வாய்ப்பை வழங்கிய சகோதரர் தோழர் மிகச்சிறந்த ஆளுமை மிக்க அன்பு சகோதரர் பேரிவாளர் எல்லா வளமும் பெறணும். புத்தர் வழியில, புரட்சியாளர் அம்பேத்கர் வழியில அவர் நலமுடன் வாழணும், அவரும் அவர் குடும்பமும். அதே மாதிரி நம்ம நம்ம குடும்பமும் பௌத்த குடும்பமும் பௌத்த உறுப்பினர்களும் பௌத்த நண்பர்களும் சிறப்பான ஒரு வாழ்க்கை நாம் முன்- முன்னெடுத்துச் செல்வோம். அதற்கு நம்முடைய சகோதர சகோதரிகளை உறவுகளை அரவணைத்துச் செல்வோம் என்று கூறி தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் பீம். நமோ புத்தாய.
ஜெய் பீம், ஜெய் பீம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் Karpi Thamizh சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.